அருமனை அருகே நாய் குறுக்கே பாய்ந்ததால் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே கடையாலுமூடு பகுதியைச் சேர்ந்தவர் அனிக்குட்டன். இவருடைய நண்பர் டேனியல், வயது 24. நேற்று முன்தினம் இவர்கள் இருவரும் கொல்லங்கோடு தூக்கத் திருவிழாவுக்கு சென்றுவிட்டு இரவில் மோட்டார் சைக்கிள் மூலம் கடையாலுமூடு நோக்கி திரும்பி வந்து கொண்டிருந்தனர். அருமனை அருகே அண்டுகோடு பகுதியை சென்றடைந்த போது திடீரென நாய் ஒன்று மோட்டார் சைக்கிளின் குறுக்கே பாய்ந்தது. இதனால் மோட்டார் சைக்கிள் சரிந்து விழுந்ததில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் இரத்தக்காயத்துடன் உயிருக்கு போராடிய அனிகுட்டன் மற்றும் டேனியலை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் சிகிச்சை பலனின்றி நேற்று காலையில் டேனியல் பரிதாபமாக இறந்தார். மேலும் இந்த விபத்து தொடர்பாக அருமனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மோட்டார் சைக்கிளின் குறுக்கே நாய் பாய்ந்த விபத்தில் வாலிபர் இறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.